வணக்கம். தமிழ் சிலபஸ் வைஸ் படிக்கப் போகிறோம். பகுதி ஆவணால இலக்கியம் அறநூல்களை நாலடியார், நான்மணிக்கடிகை. அறநூல்கள் பதினெண் கீழ்க்கணக்கு வகையைச் சார்ந்தவை. பதினோரு அறநூல்கள் கொண்டவை. ஆறு அகம் சார்ந்தவை. ஒரு நூல் புறம் சார்ந்தவை. நாலடியார். நாலடியார் நானூறு பாடல்களை கொண்டது. அறம் சார்ந்த நூல். நாலடி நானூறு என்னும் சிறப்பு பெயரும் வேளாண் வேதம் என்னும் சிறப்பு பெயரும் இதற்கு உண்டு. சமண முனிவர் பலரால் இயற்றப்பட்டது. பாவகை வெண்பா. திருக்குறள் போன்றே முப்பால் வகுப்பு கொண்ட நூல். அறம், பொருள், இன்பம் முப்பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளது. திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படும் நூல். நாலும் இரண்டும் சொல் என்றும் என்ற வார்த்தையில் நாலடியாரும் திருக்குறளும் இதன் பெருமையை பற்றி சொல்கிறது. நாலடியாரில் ஓல்டு புக்கில் நியூ புக்கில் ரெண்டு பாட்டு இருக்கும். நாய்க்கால் சிறுவிறப்பொல் நன்கணிய ராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்வினைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. சமண முனிவர். நியூ புக்கில் உள்ள பாட்டுன்னு பார்த்தோம்னா, வைப்புலி கோட்பாடாம் வாயி தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் சென்றின் வல்லார் எச்சம் எனவொருவன் மக்கட் செய்வன இச்சை மற்று அல்ல பிற. நாலடியாரை தொகுத்தவர் யாருன்னா பதுமனார். பதுமனார் என்ற புலவர் நாலடியாருங்கிற நூலை தொகுத்திருக்கார். அடுத்த நூல் நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகை அறம் சார்ந்த நூல். நூற்றி நாலு பாடல்களை கொண்டது. இந்நூலை இயற்றியவர் விளம்பி நாகனார். விளம்பிங்கிறது ஊர் பெயர், நாகனாருங்கிறது இயற்பெயர். நான்மணிக்கடிகைனா நான்கு மணிகள் கொண்ட அணிகலன்னு பொருள். கடிகை என்பதன் பொருள் அணிகலன். நான்கு அறக்கருத்துக்களை கூறும் நூல் எதுனா நான்மணிக்கடிகை. ஓல்டு புக்கில் நான்மணிக்கடிகைன்னு ஒரே ஒரு பாட்டு மட்டும்தான் இருக்குது. மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புதல் புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. விளம்பி நாகனார். நன்றி, வணக்கம். வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.